சீமான் இன்னைக்கு பேசிய அரசியலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள் அண்ணன் தமிழினியன், அண்ணன் வேதமணி பறையர், என்னுடைய அரசியலில் மிக முக்கிய பங்காற்றிய சமத்துவ பறையர் இறந்து விட்டார். தொண்ணூத்தி எட்டுகளிலே பறையர் என்பது சாதி அல்ல, அது ஒரு பேரினம். அந்த பேரினம் என்பது சாதியின் பெயரால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. சாதியை சொல்லி அமைப்பாக திரண்டு சாதியை ஒழிப்போம் என்று தொண்ணூத்தி எட்டுகளிலே தமிழ்நாடு பறையர் பேரவை என்கின்ற இயக்கத்தை களத்தில் கட்டியமைத்த மிக பங்கை வகித்தவன் நீங்கள் சொல்லுகிற இன்றைக்கு நாகைய மகன் மகேஷ் சொன்னீங்களே, தொண்ணூத்தி எட்டுகளிலே தமிழ்நாடு பறையர் பேரவையை வளர்த்த மிகப்பெரிய பங்கை ஆற்றியவன் அன்றைக்கு இருந்த மகேஷ்.